ஆயிரமா ஆயிரமா அஞ்சூறா ஆயிரமா ஆயிரமா.
நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காலம் இங்கே கொண்டு வரப்பட்ட மீன்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சூட மீன் இருக்குங்கன்னு சொன்னால் மீன்கள் வந்து கூறி விற்கிறது. அதாவது ஒரு நான் நினைக்கிறேன் அரைக்குலா மீன் வெளியிடங்களில் சரியான விலை. இந்த அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நான் நான் நிற்கிற இடம் வந்து Myliddy மீன்பிடி துறை. மா Myliddy மீன்பிடி துறையில் தான் நிற்கிறேன். நான் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மீன்பிடித்துறை. கனகாலமாக இங்கே மீன் பிடிக்க ஆட்கள் வாரது இல்லை. பட் இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னுக்கு தான் இந்த துறை வந்து விடப்பட்டது. இப்போ வந்து ஆட்கள் மீன் பிடிச்சி கொண்டிருக்கிறாங்களா, தங்களோட வாழ்வாதாரத்தை வந்து இந்த மீன்பிடியால் கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அதாவது Myliddy மீன்பிடி துறையில் எப்படி வந்து மீனவர்கள் கடல்லேருந்து வந்து மீன் கொண்டு வராங்க, மீன் எப்படி வந்து இங்கே விற்கப்படுது, ஆட்கள் வந்து எப்படி வேண்டுறாங்க, அதோட மீன் என்னென்ன விலை போகுது என்ற விஷயத்தை தான் நீங்கள் இந்த காணொலிக்குள்ளாக பார்க்க போகிறீங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இதுதான் காங்கேசன் துறைக்கும் பருத்தி துறைக்கும் இடையிலான பிரதான வீதி. இந்த வீதிக்கூடாகத்தான் நாங்கள் Myliddy துறைக்கு போகணும். கிட்டத்தட்ட காங்கேசன் துறையிலிருந்து ஒரு நாலு தொடக்கம் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த Myliddy மீன்பிடி துறை வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் இந்த மெயின் ரோட்டிலிருந்து இந்த பக்கம் திரும்பேக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Myliddy மீன்பிடி துறைன்னு சொல்லி போர்ட் போட்டிருக்கு. இது கூட தான் நாங்கள் உள்ளுக்கு போகணும். இப்போ நாங்கள் Myliddy துறையில் நாங்கள் நிற்கிறோம். அதான் மீன்பிடி துறையில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிய வெள்ளனை ஆட்கள் போய் கடலுக்கு போய் மீன் பிடிச்சு கொண்டு வந்து இப்போ தாங்க பிடிச்சு கொண்டு வந்த மீனை வந்து எடுத்து கொண்டு வர்றாங்க. ஒவ்வொரு தட்டுகளில் வந்து போட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதை தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்குறீங்க. நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காலம் ஆறு மணி ஆறரை இருக்கும். இப்போ தான் மெல்ல மெல்ல படகுகள் கடல்ல இருந்து கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கு. கரைக்கு வந்த படகுகளில் இருந்து கூடைகளில் மீன்களை போட்டு கொண்டு அந்த துறையடியில் கொண்டு எல்லாம் ஒன்று சேர்த்து போட்டு கொண்டிருக்கிறாங்க.
இங்கே கொண்டு வரப்பட்ட மீன்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சூட மீன் இருக்குது, கீரி மீன் இருக்குது, பாறை மீன் இருக்குது, அதோட நண்டு இருக்குது, அதோட வில மீன் இருக்குது, அதோட அந்த சின்னட்டி பாறைன்ற அந்த மீன் இருக்குது, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அரக்குலா மீன் இருக்குது, மற்றது முரல் மீன் இருக்குது. அப்பப்பா எக்கச்சக்க மீன்கள் வந்து விதவிதமான மீன்கள் வந்து இங்கே பிடிக்கப்பட்டு கொண்டு வந்து விற்கப்படுது. இப்படியான மீன்பிடி துறைகளில் விற்கப்படுற முறை ஒன்று நீங்கள் முதலே கேட்டு தெரிஞ்சிருப்பீங்கன்னு சொன்னால் மீன்கள் வந்து கூறி விற்கிறது. அதாவது ஒரு பங்கு மீன்களை வந்து தங்களுக்கு ஏற்ற விலைகளில் கூறி விற்கிறது. இங்கே வந்து தான் மீனை, அதாவது மீன் வியாபாரிகள் மீன்களை கூறி விற்று அதை வேண்டிக் கொண்டு ஊர் ஊர்மனைக்குள்ளே போய் மீன் வியாபாரங்களை செய்து கொள்ளுவினோம்.
ஆயிரமா ஆயிரமா அறுபது ஆயிரமா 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 ஆயிரமா.
அதோட இங்கே இருக்கிற ஒரு நடைமுறை என்னென்னு சொன்னால் விடியப்புறம் ஒரு ஆறு மணிக்கு தொடங்கினால் ஏழரை எட்டு மணிக்கு முதல் இவர்களுடைய மீன் வியாபாரம் வந்து முடிஞ்சிடும். அப்போ நீங்கள் த மீன் வேண்டணும்னு சொன்னால் நீங்கள் வர வேண்டிய நேரமும் ஆறு மணியிலிருந்து ஏழு ஏழு மணிக்குள்ள ஏழரைக்குள்ளே வந்தீங்கன்னா இங்கே மீன் வேண்டலாம்.
நேத்தம் தெரியும் தானே அத்தாவோட பிரச்சனை பண்ண கூட எத்தனை சின்ன கூட கிடந்து கடைசியா ஒதுங்கி
பொதுவாக என்னென்னா தங்களுக்குண்டு ஒதுக்கப்பட்ட குறிப்பிட்ட அந்த சின்ன இடங்களில தான் கொண்டு வந்த மீன்களை வந்து கொட்டி அதிலிருந்து கூறி வந்து மீன் வியாபாரம் வந்து செய்து கொண்டிருக்கணும்.
இந்த மீனை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் இது அரைக்குலா மீன்னு தான் நினைக்கிறேன். அரைக்குலா மீன் வெளியிடங்களில் சரியான விலை. இந்த பா இந்த மீனை பார்க்க எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய மீன்களும் பிடிபடுதான்றது தான் இன்றைக்கு தான் நான் உண்மையில் நான் நேராக பார்க்குறேன். எனக்கு உண்மையில் ஒரு புதுமையாக தான் இருக்குது இந்த மீன்களை பார்க்கல.
அப்படி மீனை வை, மீனை வைங்க.
கிட்டத்தட்ட மீனவர்கள் கொண்டு வந்த மீன்களில் பாதிக்கு மேற்பட்ட மீன்கள் இந்த இந்த நேரம் வரைக்கும் விற்று முடிஞ்சிருக்கிறத நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வெளியிடங்களிலிருந்து, அதாவது Myliddy, தையிட்டி, kankesanthurai என்ற இடத்தை தாண்டி, இதை தாண்டி மற்ற யாழ்ப்பாணத்தில் மற்ற இடங்களில் இருந்தும் இங்கே வந்து மீன்களை கூறி வேண்டி கொண்டு போகிற சந்தர்ப்பங்களும் அதிகமாக தான் இருக்குது.
இங்கே பிடிக்கப்பட்ட மீன்களில் சில முக்கியமான மீன்களும் எடை கூடிய மீன்களும் என்ன செய்யணும்னு சொன்னால் இதிலே வந்து எடை போட்டு நிறுத்து கொழும்புக்கு வந்து ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கணும் இந்த கூலர் மூலமாக. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரக்குலா, பலையா, அதாவது சூறை போன்ற மீன்கள் தான் இப்படியான கூலரில் வந்து ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கணும். இப்படியான மீன்பிடி துறைகளில் நாங்கள் போய் மீன் வேண்டுறதுல எங்களுக்கு ஒரு நன்மை என்ன இருக்குன்னு சொன்னால், மீன் ஃப்ரெஷ்ஷான மீனை நாங்கள் வேண்டிக்கொள்ளலாம். மற்ற எங்களுக்கு தேவையான மீனை நாங்கள் பார்த்து வேண்டிக்கொள்ளலாம். அதோட விலை குறைவு வந்து வேண்டிக்கொள்ளலாம். வெளியில் வேண்டுறதை விட இங்கே வந்து உண்மையில் விலை குறைவு. உங்களுக்கும் இப்படியான மீன்பிடி துறைகளில் போய் மீன் வேண்டிய அனுபவம் இருந்தால் கட்டாயம் கொமெண்டில் சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஃபைன் வித் டினு. பாய்.